தாயை பிரிந்த குட்டி யானை தெப்பக்காடு முகாமில் உயிரிழப்பு. கோவை மருதமலை வனப்பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தாயை பிரிந்த குட்டி யானை உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இந்த யானையின் உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் வனத்துறையினர் தொடர்ச்சியாக சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு 8:45 மணியளவில் குட்டி யானை உயிரிழந்துள்ளது. கோவை மருதமலை வனப்பகுதியில் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி 40 வயது மதிக்கத்தக்க பெண் யானை உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்து கிடந்தது. இதனை வனத்துறையினர் 5 நாட்கள் சிகிச்சை அளித்து வனப்பகுதிக்குள் விடுவித்தனர். இந்நிலையில் இந்த பெண் யானையுடன் இருந்த 3 மாத யானைக்குட்டி தாயிடம் இருந்து பிரிந்து வேறொரு யானை கூட்டத்துடன் சேர்ந்து காட்டுக்குள் சென்றது. இதனிடையே மீண்டும் கூட்டத்தை விட்டு பிரிந்து தனியாக யானைக்குட்டி சுற்றித் திரிந்தது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் யானைக்குட்டியை மீட்டு தாய் யானையுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். வனத்துறையின் முயற்சி தோல்வியடைந்ததால் கடந்த ஜூன் 9ஆம் தேதி உதகை முதுமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு யானைக்குட்டியை கொண்டு சென்று பராமரித்து வந்தனர். இந்நிலையில் யானைக்குட்டிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் நேற்று இரவு உயிரிழந்துவிட்டதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று காலை சுமார் 9:30 மணியளவில் பிரேத பரிசோதனை நடைபெறும் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குட்டி யானை உயிரிழப்பு. தாய் யானையை விட்டு பிரிந்திருந்த 3 மாத யானைக்குட்டியை முகாமில் வைத்து பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென உயிரிழந்த சம்பவம் வன ஆர்வலர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.